செந்தூரனை கண்டோன்னே அம்மு வாயை திறக்குது இல்லையப்பா, என்ன மாதிரி விளக்கமே
ஒண்ணுமே இல்லைங்க.
எப்படி?
எனக்கு கிட்டியே இந்த மானக அடிக்கிறீங்களே என்ன?
வரப்போறீங்களா சண்டை?
ஆ பாத்தீங்களோ?
ஐயோ, இந்த முட்டையை காணையில, இந்த முட்டையை காணையில.
இப்போ ஒன்றரை வருஷமா நீங்கள் இந்த வெங்காயத்தை தவிர வேறு ஒன்றுலையும் வெட்டினா காணே இல்லையே. நான் அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசிலி
நான் அம்மு.
பேருள்ள கொஞ்சம் உஷாராக சொல்றீங்களே என்ன? இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்துறையில் எங்கன்ற வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோமே. நம்ம இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இன்றைய தினம் ஒரு வித்தியாசமான ஒரு உணவுன்னு சொல்லலாமே.
ம்
நம்ம வேலைக்கை சொல்லிடுவோமே, என்ன பார்த்து கொள்ளட்டும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான மாதிரிக்கு வெயில் என்ன வீடியோவை இன்டர்வியூலேயே என்னடா வெயில் வெயில்னு கொண்டு இருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. சரியான மாதிரிக்கு வெயில். இன்றைக்கு நான் ஒரு மூன்று தரம் நாலு நேரத்துக்கிட்ட குளிச்சிருப்பேன்.
அப்படின்னு போது பேர் கழுவிட்டு தான் வந்து
குளிச்சானீங்களா?
அப்படியே உண்மைக்குமே சத்தியான மாதிரிக்கு வெக்க வெயில்.
நிற்கிறேன்.
நீங்களும் உங்களுக்கு குளிக்கிறவங்களுக்கு நாங்கள் ரெண்டு மூணு நேரம் குளிச்சேன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குமே. என்ன ரெண்டு மூணு நேரம் குளிச்ச நீங்கள் என்னத்துக்கு அந்த மாதிரி இருக்குமோ இல்லையோ? ஆமாம், குளிக்கிற நீங்களா?
நாங்கள் தண்ணி ஊற்றிட்டு நிற்கிறோம்.
நான் பார்க்கவே இல்லை.
தண்ணி அதான் தண்ணி ஊற்றிருப்பீங்க.
தண்ணி ஊற்றி ஊற்றிட்டு நிற்கிறோம்.
ஆ குளிக்கிறே இல்லைன்னு. அப்போ நாங்கள் இந்த காணொலியில் நாங்கள் இன்றைய பார்க்க போகிறது வந்து சாதாரணமாக நாங்கள் ஒரு இன்றைய மதிய சாப்பாடை தான் சமைச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
அது அது நார்மலாக தான் ஒரு புது விருந்தாளி தான் சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
பெருமளவுக்கு இல்லை, நோமலாகவே. ஓ அப்படியோ. இந்த கூடுதலாக அவரை வந்து வீடியோவில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அது இன்றைய தினம் நோமலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவர் வந்து யாரோட சொல்லி பார்த்தீங்கன்னா வீடியோ கூட பெருசாக வர மாட்டார், கதைக்கு கூட பெருசாக மாட்டார். ஏன்னா அவர் சரியான மாதிரி கூச்ச சுவாதம்ன்ட்டு தான் சொல்லலாம்.
வெக்கமா இருக்கு. ஆனா ரொம்ப நல்ல புள்ள.
என்ன ஆ அப்பாவி என்ன அந்த அப்பாவியே வந்து நீங்கள் யாருன்ட்டு நீங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கும்.
ஆனா ம்
பார்த்தீங்களோ என்ன மாதிரி அப்பா என்றெல்லாம் சொல்கிறேன் என்ன
ஓ பார்ப்போமா முதல்ல யாருக்கு பார்ப்போம் என்ன?
அந்த அப்பா என்ன
ஆ பாருங்க நீங்களா பாமா இங்கே பார்த்தீங்களா என்ற கடவுள்.
வாங்க தன்னுடைய கணவரை தான் அப்பா.
அப்போ உங்களோட பேரையுமே சொல்லுங்க. உடனே என்ன புதுசாக எங்கள் சேனலுக்கு வார நீங்கள் பார்த்துக்கொள்வீங்க தானே.
செந்துரன் இந்த பெயர்.
செந்துரன் இதுதான் அம்முன்ற கணவர்.
தெரியாதா?
மெதுவா பேர் சொல்லிட்டேன் என்ன செந்திரன் பேர் சொல்லிட்டேன்.
வடிவா வந்து நில்லுங்க, அப்பதான் வேலை தெரியட்டுங்க.
இதுதான் வந்து என்னுடைய தம்பி. என்ன கடைசி தம்பி,
கடைசி வேரிஸ் கடைக்குட்டி செல்லக்குட்டி அம்மா குட்டி செந்து குட்டி.
கடைசி கடைக்குட்டி. ம் அப்போ என்ன அம்மு பேசாமல் நிற்கிறீங்க? செந்துரனை கண்டோன்னே அம்மு வாயை திறக்குது இல்லையப்பா, என்ன மாதிரி விளக்கமே?
ஒண்ணுமே இல்லைங்க.
அப்போ செந்துரன் என்ன மாதிரி வீடியோ கேனால் வந்துருக்கீங்களா? இது மணி வந்தீங்களோ?
சாப்பாடு மத்தியானம் சமைச்சது தானே கிடக்கு.
ஆட்ட சிலவில் சமைச்சு நீங்கள்?
அம்மா என்ன சிலவுல
ஆ அப்புறம் என்ன பார்த்தியில்லை கதைக்கு அவளுக்கிட்டானாப்பா செந்துரனை. அப்போ என்ன சமையல்?
எனக்கு தெரியும்.
அது வீடியோக்குள்ளே போய் என்ன போனால் தான் தெரியுமே. சரி, ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ளே போய் என்ன மாதிரி சமையல்ன்ற நீங்கள் நார்மலாகவே தெரிஞ்சு கொள்ளலாம். அது புதுசாக எங்கள் சேனலுக்கு வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். இப்போ செந்தரன் திருப்பி ஒரு விளக்கத்தை கேட்போம். செந்தரன், என்ன மாதிரி என்ன வீடியோக்களுக்கு வருவீங்களா இல்லை என்ன மாதிரி?
வேலை இல்லாட்டி வருவேன், வேலை இருந்தால் வர மாட்டேன்.
வேலை இல்லாட்டா ஏன் இப்போ வேலையை போகிறீங்களே?
ஓ,
ஓ
ஆ சரி.
தொழில் இல்லாட்டால் வர வேண்டியதானே, அது சந்தோஷம். சொல் தொழிலை போயக்க வரையலாது.
உண்மைக்குமே உண்மைக்குமே செந்திரன்ட வேலையில் பார்த்து நிறைய பேர் என்னோட கதைச்சிருந்தீங்க, என்ன ரூபன் இப்படியும் செந்திரன் வேலை செய்வானா அப்படின்ற மாதிரிக்கு.
ஏன் சரியில்லையா அம்மு?
இல்லை இல்லை, நல்ல வேலை தானே.
இல்லை, நல்ல மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க.
கடை ஒன்றை போட்டு கொடுத்தா செய்யலாம் தான்
ஆமாம் ஆமாம், கடையை போட்டி கொடுத்தா செய்கிறேன்.
செஞ்சு வந்தேன்.
சரியா,
சொல்ல நான் நினைக்காங்க உங்களை போலேண்டு சும்மா இருக்க.
என்ன போல என்ன வரீங்க அம்முக்கு வந்து என்னை பற்றி ஏதென்றாலும் ஒரு சின்ன ஒரு குறை விடாமல் கதை காட்டா சரி வராது என்ன. ஆ
பார்த்தீங்களா, அந்த வெல்டிங் வேலை தான் ரெண்டுமா எனக்கு புருஷன் செய்கிறார் என்று புகழ்றான்.
உண்மையில சந்திரன்ட வேலை ஒரு சூப்பரான வேலை, அவனும் பெருசாக கதைக்க மாட்டான் என்ன சந்திரன். சரி, என்ன நாங்கள் இப்போ வீடியோ சாப்பிடுவோம், எல்லாருக்கும் பசி வந்துட்டு தான் போய் சாப்பிடுவோமா சந்திரன்? என்ன?
என்ன குரலை காணையில்?
ஓ சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
ஆ சரி, போய் நாங்கள் வீடியோக்குள்ளவே என்ன மாதிரி என்ற போய் பார்ப்போம்.
ஓமா,
நான் தான் வீடியோ எடுக்கிறேன்னா எனக்கு நான் உண்மையில் சொல்கிறேன், நான் முதல்ல சாப்பிட்டுட்டேன். அதனால் வந்து ஓ சாப்பாடெலாம் கொஞ்சம் பெஸ்ட்டு.
அதுல போயிட்டார்
அப்போ வியல் போய் சாப்பிட்றத நாங்கள் வீடியோ மூலமாக போய் பார்ப்போமே என்ன.
நாங்கள் வந்துட்டோம். சாப்பாடு என்னென்ன எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டோம். என்ன நீங்கள் நினைக்கலாம் என்னடா சாப்பாடு மாணவுக்கு தானேண்டு. பெருமளவில் இல்லை, நார்மலாக வீட்டை சமைச்ச சாப்பாடு தான் சாப்பிட போகிறோம்.
சும்மா நோமல.
ஓ அதே இப்போ ஓகே தானே நம்ம
ம் சரி வாங்க, சாப்பாடு என்னன்னு நான் சொல்றேன்.
பார்த்தீங்களா சாப்பாடுலேயே குறியில் நிற்கணும் மக்கள் என்ன.
சரி பார்த்தீங்களா, இல்லை தாண்டகன்னு சொல்கிறாதான். சரி சொல்லுங்க.
சரி சரி, என்ன சாப்பாடு வாங்க வா.
முதல்ல புழுங்கல் அரிசி சோறு.
வாங்கோ, இங்க பாருங்க, குத்தரிசி சோறு. மற்றது இங்க பாருங்க மூன்று முட்டை. இது கீரை மீன் பொரியல்.
இது இந்த முட்டை சரியா புட்டுற
இது கோழி முட்டை. இல்ல இது என்ன என்ன முட்டை? இது கோழி முட்டை.
ம் அம்முக்கு டக்குன்னு வரையில கதைக்க
இது வாழை பொத்தி வர வரையில டைமிங் இல்ல.
பாவம். வாழை பற்றியா?
ஓ, வாழைப்பொத்தி.
இந்த வாழை பற்றி என்னதுக்கு நல்லா சொல்லுங்க பாப்போம்.
சொல்லுங்க
ஆ எங்கே இருக்கா பாப்போம்.
சொல்லுங்க சொல்லுங்க. டக்குன்னு பாசம் இருந்தா டக்குன்னு சொல்லுவீங்க.
பாத்தி வாழை
அத்தைக்கு நல்லதோ?
அதுக்கு என்னத்துக்கான?
ஏய் மற்றாக்கள் மற்ற ஆக்கள் ஒரு ரகம் சரியில்லை. அப்போ சின்ன கரைச்சலாக கடை
அத்தை பாசம் தான் டக்குன்னு சொல்லணும்னு அத்தை என்ன கரைச்சதுங்க தயிர் அடிச்சு
ஓ ஓ டக்காண்டு ஓ ஏதாவது ஒன்று இப்போ கிடைச்சது
இல்லை.
எடுத்துட்டேன்.
வாழை பொத்தி வந்து என்னத்துக்கு நல்லம்னு சொல்கிறேன். சாப்பிட்றதால என்ன நல்ல?
சரியா?
இல்ல
பற்களில் இருக்கிற கரல் எடுபடும், இந்த வெத்தில வாக்கு சாப்பிட்றது இந்த இது.
வாழை பத்திக்கோ.
ஓ, மற்றது கிட்னி வருத்தத்துக்கு முக்கியமாக உகந்தது தான் வாழைப்பத்தி. அதே மாதிரி கூடுதலாகவே வாழைப்பத்தியால் நல்ல ஒரு உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு தான் வாழைப்பத்திங்க.
அப்ப நான் ஒரு நாள் மதியம் செஞ்சு சாப்பிடுவோம்.
சரி, நீங்கள் மற்ற சொல்லுங்க. பொருட்கள் சொல்ல வந்துட்டு காய்ச்சி ஒன்று இருக்கிறா.
ம் சரி, மற்றது இங்க பாருங்க பருப்பு கறி.
ம்,
மற்றது இது எனக்கு பிடிச்ச அரைச்ச கறி.
எனக்கு பிடிச்ச
இது கீரை மீன் குழம்பு, மீன் குழம்பு.
ம்
இது சோயா மீட்டு பிரட்டல்.
சோயா
என்னது இங்கால தண்ணி, இங்கால வாழையில, இங்கால பார்த்தா
ஓ சரி, நாங்கள் எப்படி என்று சொல்லி சாப்பாடு பரிமாறிட்டுப்பா.
ஏ அப்படியே வரைமா இருங்க.
ஆ
சரி இருங்கோ, நான் பரிமாறுறேன்.
சூ அத்தங்களுக்கு தெரியும். உங்களுக்கு போடுங்க. செஞ்சிடும் கொஞ்சமா தான் சாப்பிட்றவர் அத்தை.
ஏன் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க?
ஓ அத்தை உங்களுக்கு தெரியாது. எப்படி சொன்னேன் நான் கொஞ்சம் தான் நான் ஒரு கரண்டி தான் நான் சாப்பிடுவேன்.
சாப்பாடு இருக்குங்கோ, நான்
நான் காணும் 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 நான் கா சாப்பிட்டு கேட்கு விட மாட்டா அது தெரியுமா?
அவளுக்கு சோறு இல்லை சாப்பிட மாட்டா, அதால் நான் அப்படி சொல்கிறேன்.
அதுவும் குத்த அரிசி.
நான் போட்டு கொண்டு வைப்பேன். தேவையான சோறு இருக்கு உள்ளுக்கு.
ம் போட்டு கொண்டு வந்து சாப்பிடுங்கள், அள்ளி சாப்பிடுங்கள். முட்டை, கோழி முட்டை அத்தை இதுல ஒரு கா இது என்ன ஒன்று கேட்கட்டும்.
இந்தாங்க பொரிச்சா மீன் மாட்டே பையன்.
கோழி முட்டையில முட்டையில இருந்து கோழி வந்ததோ கோழியில இருந்து முட்டை வந்ததோ
என்ன சொல்லுங்க தெரியல, சொல்லுங்க கொண்டாக்க
அது என்ன பசிக்க பசிக்க என்ன இல்லை கேட்குது என்ன?
சொல்லுங்க பாப்போம் என்னண்டு.
தெரிஞ்சா நான் சொல்லாமே.
பாட்டே இருக்குதானே எங்க கோழி வந்ததா முதலில் முட்டை வந்தது.
அதான் கேட்கும். சொல்லுங்க உண்டு எது வந்திருக்குமே நினைக்கிறீங்க நீங்க?
முட்டை
சரி சாப்பிடுவோம், நீங்கள் கதையை விட்டுட்டு.
சில என்ன சொல்லுங்க அப்ப தெரிஞ்சா.
இல்லை எனக்கு நான் குழந்தை பிள்ளைகளோட சேர்றே இல்லை.
ஆ ஐயோ மீன் போட வேண்டாம்.
கீரை மீன் சாப்பிடுங்க. அரைச்ச கறி இன்றைக்கு தனக்கு விருப்பம் என்று சொன்னவா, அதால் நான் அரைச்ச கறி ஆச்சினேன்.
என்ன எனக்கு அரைச்சோறு என்ன ஒரு லெவல் விருப்பம்.
உங்களுக்கும் விருப்பமே
உங்களுக்கும் விருப்பமே
வெந்துடும் எனக்கு.
சந்திரன்? உங்களுக்கு தான். அவர் வீடியோண்டா உண்மையாயிருவார்.
ஆ போலாம்.
ஆனா வெளியிலேண்டா கதைக்க மாட்டீங்க.
நீ போடுங்க. இன்றைக்கு இறைச்சி சிக்கனோட காய்ச்சி விருந்து வைக்கிற கீரை மீன் குழம்பு வாங்கி விருந்து வச்சிருக்கிறேன்.
ம் எனக்கு
ஓ அம்மாவுக்கு வசதி தானே இப்போ.
அத்தை அப்படிதான்.
சிக்கனோடையும் சாப்பிட்றவன்
நான் நேற்று சாப்பிட்டேன்.
செந்தனை கொஞ்சம் உண்டை கறியை விட்டு கொடுங்கோ, பாவம் படிக்க.
அது அதுக்கு சமனா தான் சோயா மிட்டு பிட்டல் வாருங்க
இங்க அளவு பீட்டா
பிட்டல். ம்
பாவம். ஆனா அத்தை தனக்கு மட்டும் போடு என்னன்னு தெரியுங்க.
சரி நான் போடுவேன். சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி சாப்பிடுங்க.
நீங்கள்
சரி இருந்து உட்காந்து சாப்பிடுங்கோ சத்தம் போடாமல்.
சத்தம் போட்டா என்ன செய்வீங்க?
சத்தம் போட்டால் சாப்பிடுங்க, சத்தம் போடாமல் சாப்பிடட்டுமா? ம் என்னங்கோ இது சொன்ன கூட இருக்கு.
சரியில்லைன்னு சொன்னா அத்தை சோறு ம்
ஒரு சாப்பாடு வாய்க்க போயில நல்லா இருக்கும். ம்
நல்லாதான் இருக்கு உண்மையா தெரியுமா?
நல்லா இருக்கு.
அம்மு என்ன கதைக்கே மாட்டுதாமே.
இல்லை எங்க உண்மையா நல்லா இருக்கு. சாப்பிட காய்க்க கூடாது அர்த்தம்
மற்றது சரியில்லாட்டாலும் என்ன சொல்லுவீங்களா வீடியோவில்?
என்ன செய்யறத
ஆ அப்போ சரியில்லை தான் போல சாப்பாடா.
சும்மா
விளையாட்டை பார்த்தீங்களா
உண்மையா சும்மா சொன்ன உண்மைக்குமே நல்லா இருக்கு. செந்திரன் சொல்லுவாரு இப்ப பாருங்க சாப்பிட்டுட்டு
சந்திரன் எப்படின்னு சொல்லுங்க.
சந்திரன்? சாப்பாடு எப்படி?
நல்லா தாங்க.
நல்லா தான் கிடக்கா.
கதையை முடிச்சுட்டான் சந்திரன், பத்தியில சொல்லி.
கதையை முடிச்சார்.
ஒட்டியா சொல்லில முடிச்சுட்டாரு.
ஒட்டு சொல்லான் அவர் அந்த ஹரிச்சந்திரன் மேல ஒட்டு சொல்லான் சொன்னா இருக்காதான் அதுக்கப்புறம் இல்லான்.
முட்டையை சாப்பிடுங்க. அவன்
ஏன் அந்த முட்டை என்ன பெருசா? இந்த என்ன என்ன சாப்பிடணும்?
அப்ப எப்படி கடிச்சு சாப்பிட போறீங்க?
அப்படியே சாப்பிடுவோம். ஆ இப்படி சாப்பிடு, இப்படி சாப்பிட்டு இப்படி எடுத்துட்டேன். பாவம் செல்லர் பண்ணாதான் சாப்பாடும் இல்லை இன்றைக்கு
ம்
இந்த சாப்பாட்டுக்கையும் உங்களை இழுக்காட்டி அது சரி வர பார்த்தீங்களா?
பழகி போட்டு
அதான் அதான்
தானே
தானே. அது எப்படி இருக்கு நீங்க சொல்லுங்க உங்களோட சாப்பாடு.
நான் சமைச்சது சொல்லக்கூடாது.
உண்மைக்குமே உண்மைக்குமே நல்லா இருக்கு. எனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு.
இதே போல் சந்தோஷமாக எப்பயும் இருக்கணுமே நம்ம.
ம் இதே போல பெண் சாப்பிட்டு கொண்டு இருக்கணும்.
அதுதானோ, வேற ஒன்றும் செய்யக்கூடாது.
வேற ஒன்றும் செய்யலாம், சாப்பாடு தான் முக்கியமானது.
ம் இந்த அம்மாவுக்கு என்ன உதவி செஞ்சு கொடுத்த நீங்கள் பார்த்தீங்களே? கதையை கதையே காண இல்லைண்டா யோசிக்கிறீங்க.
சொல்லுங்க.
இன்றைக்கு செஞ்சு கொடுக்கல என்னத்தை சொல்லலாம்ன்ற மாதிரி யோசிக்கிறீங்க என்ன?
அத்தை நம்ம வெங்காயம் மட்டும் தான் நாங்கள் சொல்லுங்க.
ம் இப்போ ஒன்றரை வருஷமாக நீங்கள் இந்த வெங்காயத்தை தவிர வேறு ஒன்றையும் வட்டினா காண இல்லையே நான்.
ஆ
வேற ஒண்ணும் என்ன செய்ய விடையல.
ம்
பாவம் தானே என்ன கவலை என்று சொன்னோம்.
ம்
அதை நான் வெங்காயத்தை வெட்டினா கொஞ்சம் கவலை தீரும்.
சந்திரன் என்ன விளக்கம் ஒரு சிக்கலாக கிடக்கு கவலையா? ஆ சந்திரன் என்ன கதைக்கிறேன்னு தெரிஞ்சு நினைக்கிறான் சந்திரன்.
சந்திரன் இப்ப வீடியோ கட் பண்ணிட்டு வேற கதையை கேளுங்க எல்லாரும்.
சரி நான் வீடியோ எடுக்கல, கட் பண்ணிட்டு இருந்தேன் அப்புறம் என்ன? சரி சந்திரன் நான் வீடியோ எடுக்கல டே கதையா. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. ஆமாம் படைங்க.
அவ சொன்ன வடிவை பத்தி நீங்களா என்ன சொன்ன?
இந்த படிக்க கூட.
நீங்க அமைதியான ம்
ம் ஏன் இந்த ன்றீங்களா? அமைதியானவர் தானே.
ஏன் உங்க அவர் கதைக்க மாட்டார்?
அருமை.
சந்திரனை கதைச்சு காட்டு.
ஹலோ.
ஹலோ கதைச்சு காட்டு. என்ன ஹலோ
ஏன் சந்திரன் கலவோ சொல்ற நீங்கள்?
போன கதைக்கிறீங்க?
அப்ப அப்ப சந்திரன் யாருக்கோ கலை சொல்லி இருக்குது. வீடியோ முடிச்சுட்டு சந்திரன் அப்ப வேற கலை சொன்னீங்களு.
சோறு போட்டாங்க.
நோ thanks. நாங்கள் பா வெளிநாட்டுக்காரங்க நாங்கள்.
முட்டை வந்து அரை அவிச்சா தான் உடம்புக்கு நல்லது.
சூ எது சொல்கிற ரத்த கேளுங்க.
முட்டை வந்து அரி முட்டை வந்து அரி அவியல்ல அவிச்சா தானே உடம்புக்கு நல்லது.
சுந்தரனுக்கு மைக் வைக்கணும் கிட்ட.
நான் உண்மையை தான் சொல்கிறீங்க. எங்களுக்கும் செஞ்சது ஆசைதான்.
சுந்தரம் என்ன இப்போ அம்மு உங்களுக்கு அம்மாவை பிடிக்கலையா? என்ன
சரி.
என்ன
என்ன பிடிக்குமா?
ஓ
ஆனால் வாழை பற்றி வரையும் ஒரு நல்லா இருக்குன்னு அத்தை.
ம் ஏதோ சொன்ன நீங்களும் என்னங்க சொன்னீங்க?
சுந்தரனுக்கு தான்.
சந்திரன் என்ன பிடிக்கல எனக்கு கேட்டேனுங்க.
ஏன் சேர்ந்து பிடிக்கல?
நான் சொல்லையில் பிடிக்கிறேன்
அம்மா சொல்லுது.
சும்மா. சரி
ஆ
காது புத்தி அடிச்சுட்டார்.
எந்த காது?
காது
அப்படி கேட்காத காது.
அப்படி இல்லை, நாம்
ஆ
எப்பயுமே சண்டை பிடிக்கா சந்தோஷமாக இருக்கணும். நம்ம அம்மா சுண்டல் பார்த்த உடனே என்ன?
அதுதான்
அம்மா சுண்டல் பார்த்து ஒன்று என்ன சொன்னா மறந்துட்டுதே.
ம்
வந்தா சாப்பாடு கொடுப்போம்.
அதான்
என்ன செய்யல அம்மு, இத்தனைக்கும் என்ன விட்டுக்கணும், சாப்பிட்டு வழுக்கிட்டு இருப்பேன் தெரியுமா?
நீங்கள் எப்படி சாப்பிடுங்க தெரியும் தானே. இப்படி மனம் மட்டும் அம் அம் அந்த இன்னும் இது
இல்லை நான் சாப்பிட்றேன் இல்லை,
ம்
என்னத்துக்கு பிந்தினாலும் சாப்பாட்டுக்கு முந்தோணுமே.
அதான்
அதான் சிலர் வந்து பழக்கம்.
அதான்
முன்னூறு சாப்பிட இதில் இருந்து சாப்பிட இல்லாமல் இருக்குது.
சிலர் உணாக சாப்பாடு மட்டும் புழைச்சுதோ அவ்வளோ கதை கதை இப்ப.
நான் ஒன்றுமே கேட்கிறேன், சும்மாவா நம்பாத எங்கள் அம்முன்ற கதையே.
ம்
என்னண்டாலும் பிள்ளை விரும்பி சாப்பிடுவான். நீங்கள் அப்படி சொல்லாதேங்கோ.
இருந்தாலும் சாப்பாடு தான் சொல்லுங்க சிலருன்னா எல்லாருக்கும் சாப்பாடு தான் முக்கியம். ஆனால் எனக்கும் சோறு முக்கியம் இல்லை, எனக்கு புட்டு தான் முக்கியம்.
என்ன
ஃபுட்டு முக்கியம், இல்லாட்டி ரொட்டிக்கும்
அந்த சோறை தவிர என்ன சாப்பாடு இருந்தாலும் சாப்பிடுவேன்.
விரும்பி ரைஸும் கொத்தும் தான் சாப்பிடுவீங்களா? என்ன முட்டலி சந்திரன் சாப்பாடு போட்டேன்.
இட்டடி
காணும் எனக்கு.
என்ன நீங்கள் பேச இருக்கிறீங்க? சாப்பிடு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
அப்போ அம்மா சாப்பிட்டு என்ன பாட்டு படிக்கிறீங்களோ?
டான்ஸ் ஆட போகிறோம்
அண்டைக்கும் பாட்டெல்லாம் பிள்ளையா கொமன்ஸில் ஒன்று.
டான்ஸ் ஆட போதாம்.
ஆ அப்புறம் என்ன?
செந்திரனோட.
ஆ சந்திரன் ரெடியோ?
அப்போ சூப்பராக தான் இருக்குதான்.
நான் ரெடி, நீங்க ரெடியா?
ஆ சும்மா சும்மா ரெண்டு எடு எடு வேண்டாம் சந்திரன்,
ரெண்டு ஸ்டெப் எடுங்க.
ரெண்டு ஸ்டெப் வேண்டாம். நான் பாட்டு படிக்கிறேன், நீங்கள் ஆடுங்க.
நல்லா சொல் நல்லா சொல்லுவீங்க. இப்போ அத்தையை மாமா கொண்டு வந்து விட்டுருவேன் அத்தையோட ஆட சொல்லி.
அதை நான் தனியாட மாட்டேன்.
அப்போ எங்க என்ன செய்யறது கொடுமை.
அப்பா களைச்சும் போயிட்டேன். அச்சோ, என்ன முட்டையை காணையில, என்ன முட்டையை காணையில.
பார்த்தீங்களோ? பாக்க கொடுப்போமா?
செந்துரன் நீங்களெல்லாம் எடுத்தா நீங்கள் கொண்டாங்க என்ன முட்டைய. அத்தை என்னிடம் இருக்கு. ஆனா என் முட்டை எங்க? நான் சாப்பிட்டேன் நானோ? இல்லை, என்ன சார் வீடியோல பார்த்துட்டு நாளைக்கு கேக்குண்ணா நான் சாப்பிட்டேன் நானோ இல்லையோன்னு.
கொஞ்சம்
வேண்டாம் முச்சு முட்டையாரும் சாப்பிடுவீங்க. ஆனா இந்த முட்டையை தான் காணையில. பாப்போம்
பாருங்க, இவைய விட நான் முதல் சாப்பிட்டுனேன்.
இங்க பாப்போம்மா, நாங்களும் சாப்பிட முடிஞ்சு.
சாப்பிட்டுட்டு பார்ப்போமே.
ம்
சரி, இவ்வளோத்தை நாங்கள் முதல் வடையாக சாப்பிட்டுட்டு என்ன மாதிரி என்ற பாப்
சேர்ந்து பாட்டு பாடுறதோ அம்மா ஆடுறதோ டான்ஸ்
அவன்கிட்ட பாப்.
சரி, நாங்க எல்லாம் சாப்பிட்டு களைச்சு போட்டு என்ன
சாப்பிட்டு களைச்சி போட்டு.
ம்
செங்கன் எப்படி இருக்கு சாப்பாடு? எவரை போகுது என்ன சமைச்சிட்டு
சொல்லுச்சு.
சமைச்சிட்டாங்க. அதுக்கிடையில இன்னொரு போட டெய்ல
சரி, அது பிறகு சாப்பிடு.
சரி, இரவில் செந்திரனுக்கு எப்படி அடிக்கிற நீங்கள் அம்மா? எப்படி
எனக்கு கிட்டியே இந்த மகனுக்கு அடிக்கிறீங்களே என்ன?
வர போறீங்களா சண்டைக்கு?
ஆ சண்டை பிடிச்ச பாப்போம்.
சும்மா தெரியும் தான் வேண்டாம் கூட.
செந்த செ- செந்திரன் அடிக்கிறேன் அம்மாவுக்கு?
நான் அடிக்கிறேன்.
அது
பாத்தி அப்ப அடி வாங்கி கொண்டு இருக்கிறீங்க.
அவன் சும்மா அடிக்கிறேன்.
ஆ
சும்மா அங்க நான் அடிக்கிறேன் பாவம் மெலிஞ்சும் போடுவேன். அடிச்சேன்
இல்லாட்டா அடிச்சு போடுவீங்களா?
உடம்பெல்லாம் ஒரு அளவு போனால் அடிக்கலாம் தாங்க வேணும். ஆனா பார்க்கத்தான் அழுப்படி அடி வாயினா சரி வாங்கல இல்ல வாங்கல சொல்றேன்.
அப்ப வாங்கி தானே இருக்கிறோம்.
ம்.
சரி, நீங்கள் இப்போ சாப்பிட்டா தக்கன அடியை வாங்குற பிள்ளைனத்தை கதைக்காம நீங்கள் இப்போ வீடியோ முடிப்போமே நாங்கள்.
ம் ஓ நீங்க காய்ச்சி இருங்க முடியும்.
ஆ நான் முடிக்கிறது
உங்களோட உங்களுக்கு இல்லாத உரிமையா முடியுங்க. முடியும் முடிச்சு தொலையும்.
இல்லை, நீங்கள் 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 சொல்லுங்க, நீங்கள் அதை சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல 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 இல்லையா அது இல்ல ஏன்
இந்த சாப்பாட்டை பற்றி என்னென்றாலும் சொல்லுங்க.
சொல்லாத சத்தம் காணாத நானே சொல்லி முடிப்பேன். சரி நாங்கள் முடிப்போம். என்ன உண்மையாவே சரி உண்மையா நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இதில் நாங்கள்லாம் காய்ச்செல்லாம் சும்மா பெம்பளுக்கு தான் உதவி சீரியஸாக நினைக்காதீங்க. மற்றது இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கொமெண்ட்ல சொல்லுங்க. இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இன்னொரு புதிய வீடியோட நாளை சந்திப்போம். பாய்.